மகத்தான இவ்விழாவிற்கு மகுடமாக தொடக்க உரை ஆற்றிட எம் பள்ளி செயலர் siravai ஆதீன தலைவர் குருமகா சன்னிதானங்களின் பாதமலர் பற்றி வணங்கி அழைக்கின்றோம்.
திருச்சிற்றம்பலம். விழிக்குத் துணை திருமண்மலர்பாதங்கள், மெய்மைகுன்றாமணிக்குத் துணை முருகாயனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிருதோளும் பயந்ததனை வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடமும் மயூரமுமே. எல்லாம் வல்ல வழிபடு கடவுளாகிய தண்டமிழ் கடவுள் தண்டாயுதபாணி கடவுளுடைய திருவருளையும் siravai aathinam ஆதி குருமுதல்வர் திருப்பெருந்திரு ராமானுஜருடைய குருவருளையும் மனமெய்மொழிகளால் வாழ்த்தி வணங்கி நம்முடைய மூன்றாம் குருமுகா சன்னிதானங்களால் சரியாக ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கப்பட்ட ஆங்கில வழி மழலையர் பள்ளியானது இன்று ஐம்பதாவது ஆண்டு பொன்விழாவை தவத்திரு கந்தசாமி சுவாமிகள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி என்கின்ற பெயரோடு இன்று சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த பள்ளியினுடைய பொன்விழா ஆண்டிலே இன்று மேனாள் ஆசிரியர்கள், மேனாள் பள்ளியினுடைய முதல்வர்கள், முன்னாள் மாணவர்களுடைய சந்திப்பாக இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த சிறப்பு விழாவிற்கு இன்று தலைமையேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய ஐநா தலைமை என்னுடைய சிறையாளுடைய அதிகாரியாக இருக்கின்ற நம்முடைய பாராட்டிற்குரிய ராஜா ஆறுமுகம் ஐயா அவர்களே, இங்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கின்ற ஐநாவிலே பணியாற்றி ஓய்வு பெற்று இன்று பல்வேறு இடங்களுக்கு சென்று சிறந்த உரையாற்றி கொண்டிருக்கின்ற நம்முடைய பாராட்டுக்குரிய இரா கண்ணன் அவர்களே, இங்கு மேடையிலே இருக்கின்ற மேனாள் பள்ளியினுடைய முதல்வர் உள்ளிட்ட சான்றோர் பெருமக்களே, ஆசிரியர்களே, மேனாள் மாணவர்களே, அனைவருக்குடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய திருமணமானது மீண்டும் ஒரு தடவை சொல்றேன், மாணவர்களே பேசணும்னு நினைச்சீங்கன்னா வெளியில போயிருங்க. பின்னால் இருக்கிற மாணவர்கள் உங்களுக்காக ஏற்பாடு பண்ணது, உங்களுக்காக பிற்பகல் நேரம் இருக்குது. ஆகவே ஒரு ஒரு மணி நேரம் விருப்பம் உள்ளவர்கள் அமைதியா இருக்கலாம், இல்லைன்னா வெளியில போயிருங்க. உங்களுடைய அலைபேசியெல்லாம் அமைதியா வச்சுக்க, வெளியில போயிருங்க. பின்னால் இருக்கிற மாணவர்கள் அருகில இருக்கிற மாணவர்களிடத்தை சொல்லி அமைதியா இருக்க சொல்ல. உங்களுக்காக அவர்கள் பல்வேறு இடங்களிலே இருந்து வந்திருக்கிறாங்க, உங்களுக்காகத்தான் வந்திருக்கிறாங்க.
ஆகவே நீங்கள் மீண்டும் ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு பின்னால் சந்திக்கின்றீர்கள். ஆகவே அமைதியாக இருந்தால் மட்டுமே இந்த நிகழ்வு நன்றாக இருக்கும் என்று சொல்லி பேச விருப்பம் இருக்கிற வெளியில போய் பேசுங்க, அல்லது பிற்பகல்ல பேசுங்க. இந்த திருமணமானது நூற்றி ஐம்பது ஆண்டுகள், நூற்றி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ராமானந்த சுவாமியினால் தோற்றுவிக்கப்பட்ட திருமடம். திருமணத்தினுடைய நோக்கம் சமயத்தை நோ அடிப்படையாக கொண்டு தொடங்கப்பட்டாலும் கூட நம்முடைய ஆதி குருமுதல்வர் ராமானந்த சுவாமிகள் சரியாக நூறு ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். நூறாண்டு வாழ்ந்த காலத்திலே அவருடைய திருப்பெயரிலே ஒரு பள்ளிக்கூடம் தொடங்கப்பட்டது. அதுதான் முதல் பள்ளி பள்ளியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ராமானுஜனுடைய பெயரிலே ஒரு நடுநிலை பள்ளி தொடங்கப்பட்டது. அதன் பின்பு அது உயர்நிலை பள்ளியாகவும் மேல்நிலை பள்ளியாகவும் தரம் உயர்த்தி உயர்த்தப்பட்டு அறுபத்தி எட்டு ஆண்டுகளாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. பதினைந்தாயிரம் மாணவர்கள் படித்து சென்றிருக்கின்றார்கள். சமயம் என்பது ஒரு வெறும் கல்வியோடு அமைந்துவிடக்கூடாது. சமயம் என்பது கல்வியோடு அமைய வேண்டும் என்கின்ற சிந்தனையோடு இந்த பள்ளிகள் அமைய வேண்டும் என்று தொடங்கியவர்கள் நம்முடைய மூன்றாம் குருமகா சன்னிதானங்கள் சுந்தரசாமியினுடைய முயற்சியினாலே தொடங்கப்பட்டதுதான் முதல் கல்விக்கூடமாக பகுதியிலே தொடங்கப்பட்டது. அந்த காலகட்டங்களிலே கல்விக்கூடங்கள் மிக குறைவான கல்விக்கூடங்களே நம்முடைய பகுதிகளிலே இருந்தது. ஆகவே அவர்கள் தொடங்கிய பள்ளியின் காரணமாக பலர் படிப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உருவாகியது. இந்த பள்ளியிலே படித்தவர்கள் தவத்திரு ராமானந்த அடிகளார் மேல்நிலை பள்ளியிலே படித்தவர்கள் இன்று கல்லூரி கல்வி இயக்குனர் வரை உயர்வு பெற்று ஓய்வு பெற்றிருக்கின்றார்கள். பதினைந்தாயிரம் மாணவர்கள் பயின்றிருக்கின்றார்கள். ஆகவே இந்த கிராமப்புறத்திலே தொடங்கி இந்த பள்ளியானது இந்த சமுதாயத்திலே பெரிய மாற்றத்திற்கான தொடக்கமாக அமைந்தது. அதே போல அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு காலகட்டத்திலே ஆங்கில வழி பள்ளியினுடைய மோகம் தமிழகத்திலே அதிகரித்தது. மெட்ரிக் பள்ளி என்று சொல்கின்ற பள்ளிகளெல்லாம் அதிகரித்துக் கொண்டிருந்த காலத்திலே நம்முடைய மூன்றாம் குருமகா சன்னிதானங்கள் ஒரு ஆங்கில மழலையர் பள்ளியை தோற்றுவித்தார்கள். வரவேற்புரையிலே சொன்னது போல நாற்பத்தி எட்டு குழந்தைகளோடு தொடங்கப்பட்ட அந்த பள்ளியானது ஒரு இருபது ஆண்டுகள் இருபத்தைந்து ஆண்டுகள் அது மழலை பள்ளியாகவே இருந்தது, குழந்தைகள் பள்ளியாகவே இருந்தது. அதனுடைய தொடக்க காலத்திலே நம்முடைய வேலுமணி அக்கா அவர்கள் அதனுடைய நிர்வாகத்தை பார்த்து கொண்டிருந்தார்கள். அதில் பலரும் அன்றைய காலகட்டத்திலே ஆசிரியர்களாக இருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்குக்கு பின்பு நாம் பட்டமேற்றதற்கு பின்பு அந்த பள்ளியானது மெட்ரிக் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது. அதற்கு துணையாக இருந்தவர்கள் கல்லூரி கல்வி இயக்குநராக இருந்த கா மீனாட்சி சுந்தரம் அவருடைய வழிகாட்டுதலோடு அந்த பள்ளியானது மெட்ரிக் பள்ளியாக உயர்வு பெற்றது. அதன் பின்பு அது ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு பள்ளியினுடைய முதல்வருடைய வளர் வழிகாட்டுதலோடு அவருடைய தலைமையிலே மிகச் சீரிய வளர்ச்சி பெற்றது. அந்த காலகட்டத்திலே தான் நம்முடைய உதகையிலே கல்வி கல்வியினுடைய ஆய்வாளராக இருந்த நம்முடைய குண்டன் அவர்களும், அப்பகுதியிலே பல்வேறு கல்வி நிறுவனங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்த நஞ்சன் அவர்களும் நம்முடைய திருமடத்தோடு ஒரு உதகையிலே இருக்கின்ற குமார முருக குமாரசாமி மூலமாக திருமடத்திற்கு வந்தார்கள். அப்பொழுது நம்முடைய பள்ளி அளவான வளர்ச்சி, பெரிய கட்டடங்கள் இல்லை. ஆனால் அதன் பின்பு அவர்களெல்லாம் பொறுப்பேற்றதற்கு பின்பு சீரான ஒரு வளர்ச்சி நம்முடைய பள்ளிகளெல்லாம் பெற்றது என்றால் அவர்களுடைய நல்ல முயற்சியும் வழிகாட்டுதலும் அதற்கெல்லாம் துணையாக இருந்தது. அந்த காலகட்டத்திலே தான் நம்முடைய முதல்வராக இருந்த ராஜகுமாரியாக இருக்கட்டும், சத்தியவாணியாக இருக்கட்டும், அதன் பின்பு கடந்த பதினைந்து ஆண்டுகளாக இருக்கின்ற நம்முடைய சுசாதாவுடைய நல்ல முயற்சியிலே இன்று பல்லாயிரக்கணக்கான மாணவர்களெல்லாம் இன்று பயின்று இன்று பல்வேறு துறைகளிலே சாதனை மிக்க மாணவர்களாக உயர்வு பெற்றிருக்கின்றீர்கள் என்றால் அவர்களுடைய தலைமையின் கீழே பணியாற்றிய அத்தனை ஆசிரியர்கள், பணியாற்றி சென்றவர்கள், பணியாற்றி கொண்டிருக்கின்ற ஆசிரியருடைய நல்ல முயற்சி தான் இந்த வெற்றிக்கெல்லாம் உறுதுணையாக இருந்து நீங்கள் எல்லாம் இன்று சாதனை மிக்க மாணவர்களாக இங்கு வந்து அமர்ந்திருக்கின்றீர்கள். கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளிலே நம்முடைய பள்ளியானது இந்த வட்டாரத்திலேயே மிகச்சிறந்த ஒரு பள்ளியாக, மற்றவர்களுக்கெல்லாம் வழிகாட்டுகின்ற ஒரு பள்ளியாக இன்று செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. கடந்த கல்வியாண்டிலே நம்முடைய பள்ளியானது மாநில அளவிலே பத்தாம் வகுப்பு தேர்விலே இரண்டாம் இடம் பெற்று சாதனை படைத்திருக்கின்றது. ஆகவே ஒவ்வொரு ஆண்டும் நூறு சதவீத வெற்றி மட்டுமல்ல, அந்த மாணவர்களுடைய அதிக மதிப்பெண். அது மட்டுமல்ல, நம்முடைய பள்ளி வெறும் கல்வியில் மட்டுமல்ல, பல்வேறு துறைகளிலே பேச்சு போட்டியாக இருந்தாலும் விளையாட்டுத் துறையாக இருந்தாலும் இன்னும் பல துறைகளிலே நம்முடைய மாணவர்களை அழைத்து சென்று ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பல்வேறு துறைகளிலே வெற்றி பெற்று அழைத்து வருகின்ற ஒரு சிறப்பையும் ஒரு தனிச்சிறப்பாக நம்முடைய ஆசிரியர்கள் எல்லாம் பணியாற்றி கொண்டிருப்பது மற்றொரு சாதனைக்கு ஒரு எடுத்துக்காட்டு. அது மட்டுமல்ல, ஒவ்வொரு ஆண்டும் மாணவர்களை விளையாட்டுத் துறையிலே தனி திறன் மிக்க மாணவர்களை எல்லாம் உருவாக்கி அவர்களை உருவாக்கி கொண்டிருக்கின்ற பெருமையும் நம்முடைய பள்ளிக்கு உண்டு. அதிலே விளையாட்டு ஆசிரியர் தினேசனுடைய முயற்சியும் அவரோடு துணை நின்று கொண்டிருக்கின்ற அத்தனை விளையாட்டு ஆசிரியர்களுக்கு உண்டு. இந்த ஆண்டு குருமைய போட்டியை சர்க்கார் சாமக்கூட குருமைய போட்டியை மிகச் சிறப்பான முறையில் நடத்திய பெருமை நம்முடைய பள்ளிக்கு உண்டு.
ஒவ்வொரு ஆண்டும் மாவட்ட அளவிலே குருமைய போட்டிகளை ஒவ்வொரு பள்ளிகள் எடுத்து நடத்தும். இந்த ஆண்டு நடத்தியதற்கு பின்பு அத்தனை விளையாட்டு ஆசிரியர்கள், எல்லா பள்ளிகளில் இருக்கின்ற விளையாட்டு ஆசிரியர்கள் எல்லாம் வந்து இதுவரை ஒவ்வொரு ஆண்டும் விளையாட்டுப் போட்டிகளை பல்வேறு பள்ளிகள் நடத்துகின்றது. ஆனால் இந்த இது இந்த அளவு வெற்றி மிக்க ஒரு விளையாட்டுப் போட்டியை எந்த பள்ளியும் நடத்தவில்லை என்று அவர்கள் வந்து பள்ளிக்கு பெருமை சேர்க்கின்ற வகையிலே அவர்கள் பாராட்டி சென்றார்கள் விளையாட்டு ஆசிரியர்கள். ஆகவே நம்முடைய பள்ளி கல்வி மட்டுமல்ல, விளையாட்டுத் துறைகளிலேயும் சிறந்த மாணவர்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. அதோடு நம்முடைய திருமணத்தோடு இணைந்த பல பள்ளிகள் எல்லாம் இன்று உருவாகி இருக்கின்றது. சர்வதேச கௌமாரம் சுசீலா பன்னாட்டோர் வாடை பள்ளி, கௌமாரம் சிறப்பு பள்ளி, நம்முடைய விவேகம் மெட்ரிக் சிபிஎஸ் பள்ளி, டாப்ஸ் பள்ளி என்கின்ற பல்வேறு பள்ளிகள் எல்லாம் இன்று தொடங்கிக் கொண்டிருக்கின்றது என்றால் சமயம் மட்டுமல்ல, கல்வியிலேயே நம்முடைய பள்ளி உயர வேண்டும். நம்முடைய திருமணத்தின் மூலமாக இன்னும் பல பள்ளிகள் எல்லாம் தோற்றுவிக்கப்பட வேண்டும் என்ற சிந்தனையோடு அந்த பள்ளிகளெல்லாம் இன்று செயலாற்றிக் கொண்டிருக்கின்றது. அந்தந்த நிறுவனத்திலே அவர்கள் சாதனை மிக்க மாணவர்களை எல்லாம் பல்வேறு துறைகளிலே உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த ஆண்டு இது பொன்விழா காணுகின்ற ஆண்டாக இருக்கின்றது. அதுபோல வருகின்ற நாட்களிலேயும் பள்ளியினுடைய ஆண்டு விழாக்கள் நடைபெற இருக்கின்றது. அந்த விழாவிலே நம்முடைய கல்வி அமைச்சரும் கலந்து கொண்டு சிறப்பிக்க இருப்பது நம்முடைய பள்ளிக்கு ஒரு பெருமை சேர்க்கின்ற வகையிலே அமைய இருக்கின்றது. அதுபோல சிறந்த ஒரு மலரை உருவாக்கி கொண்டிருக்கின்ற பணிகளையும் நம்முடைய ஆசிரியர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே கேடில் விழுச்செல்வம் என்று சொல்வது போல கல்வி என்பது கேடில் விழுச்செல்வமாக ஒருவருக்கு அழிவில்லா செல்வத்தை கொடுக்கின்ற சிறப்பு கல்விக்கு மட்டுமே உண்டு. இந்த ஐயா அவர்கள் இன்று முதல் முதலாகத்தான் சந்திக்கின்ற மோகன் ஐயா அவர்களை, முதல் கண்ணன் ஐயா அவர்களை முதல் முதலாக இன்றுதான் சந்திக்கின்றோம். தொலைபேசியின் வாயிலாகத்தான் அறிமுகமானார்கள். ஐநா துறையிலே இருந்து ஓய்வு பெற்றவர்கள். அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் எல்லாம் சாதாரண குடும்பத்திலே இருந்து கல்வி பெறுவதற்கான வாய்ப்பு கிடைத்ததற்கு பின்புதான் சமுதாயத்திலே இன்று உயர்ந்த நிலைக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இந்த சமுதாயத்திலே உருவாக்கணும் என்று சொன்னார்கள். ஆகவே கல்வி ஒன்று மட்டும்தான் ஒரு சமுதாயத்திலே ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். இங்கு சாதாரண ஒரு குடும்பத்திலே பிறந்து பல்வேறு பணிகளை ஆற்றி ஐநா வரை சென்று அவர்கள் எல்லாம் பணியாற்றி இருக்கின்றார்கள் என்றால் அவர்கள் எல்லாரும் முன்னுதாரணமாக திகழ்ந்திருக்கின்றார்கள், திகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய உரைகளெல்லாம் உங்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டுகின்ற உரைகளாக, அவர்கள் வெறும் உரைகள் மட்டுமல்ல, உங்களோடு கலந்துரையாடுவதற்கு, ஏனென்றால் இன்றைய சமுதாயம் எப்படிப்பட்டதாக இருக்கின்றது என்பது சிந்தனைக்குரியதாக இருக்கின்றது. நம்முடைய ராஜா ஆறுமுகம் ஐயா அவர்கள் இருக்கின்றார்கள்.
ஜெனீவாவிலே இருக்கின்ற ஐநா சபையிலே இருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அந்த ஐநா சபைக்கு அழைத்து சென்று பேசுகின்ற ஒரு வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்தார்கள். தமிழகத்திலே இருந்து சென்று உரையாற்றிய ஒரே ஆதீனம் என்கின்ற பெருமை நமக்கு உண்டு. அதை அழைத்து சென்ற பெருமை அவருக்கு உண்டு. இன்று அவர் பல பணிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். சிரியா என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும், மிகச்சிறிய ஒரு நாடு. ஆனால் ஆண்டு முழுவதும் அங்கே போர் யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு நாடு. ஐநாவிலே இருந்து செல்லுகின்றவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அவர்கள் தானாக செல்ல வேண்டும், அவங்களோடு பேச வேண்டும், அமைதி ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் ஐநாவிலேயுடைய நோக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட நிலையிலே இருந்து அவர்கள் தமிழகத்திலே இருந்து மண்ணிலே இருந்து சென்று மிகப்பெரிய பொறுப்பை ஏற்று பணியாற்றி கொண்டிருப்பது உங்களுக்கெல்லாம் ஒரு சாதனை மிக்க சான்றோர்களை எல்லாம் அழைத்து வந்திருப்பது உங்களுக்கெல்லாம் ஒரு முன்னுதாரணமாக இருக்கின்றது. கல்வி என்பது வெறும் பொறியியல் கல்வி மட்டுமல்ல, கணிப்பொறி துறையிலே இருக்கின்ற கல்வி மட்டுமல்ல, பல்வேறு துறைகளிலே இந்த நாட்டுக்கு வழிகாட்டுகின்ற இந்திய ஆட்சி பணியாக இருந்தாலும், மற்ற காவல்துறை கண்காணிப்பு பணியாக இருந்தாலும், இராணுவத்திலே இருந்து பணியாற்றுகின்ற பணியாக இருந்தாலும் ஒரு சிறந்த பணியாக இருக்கும் என்பதற்கு இவர்கள் போன்ற சான்றோருடைய வழிகாட்டுதல் நமக்கெல்லாம் ஒரு சான்றாக, எடுத்துக்காட்டான ஒரு சான்றோர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அவர்களையெல்லாம் இந்த நேரத்திலே மனமாற வரவேற்று இந்த திருமடமும் கல்வி நிறுவனம் எல்லாம் வளர்வதற்கு பெருந்துணையாக இருந்து வழிகாட்டியவர்கள் நம்முடைய மூன்றாம் குருமகா சன்னிதானங்கள். அவர்களை நாம் இந்த நேரத்திலே நினைத்து பார்ப்பதற்குரியவர்களாக இருக்கின்றோம். அவருடைய நூற்றாண்டு விழா இன்னும் ஓரிரு ஆண்டுகளிலே வருகை இருக்கின்றது. ஏனென்றால் அவருடைய வரலாற்றிலே நினைவு கூறத்தக்க ஒரு நிகழ்வு என்றால் எல்லாருக்கும் தெரியும். ஐம்பது ஆண்டு கடந்தவர்களுக்கெல்லாம் தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு மிகச்சிறந்த ஒரு பெரிய வழி உலக நலனுக்காக செய்த அந்த வழிபாடு பூஜை எது என்றால் கஜ பூஜை என்று சொன்னால் அது மிகையாகாது. வரலாற்றிலே ஒரு பொன்னெழுத்துக்களால் பொதிக்க பறிக்கப்பட வேண்டிய ஒரு சிறப்பு என்ன என்றால் நூற்றி எட்டு யானைகள். ஒரு யானைகளை பார்ப்பதே அரிது. ஒரே இடத்திலே நூற்றி பதினேழு யானைகளை எல்லாம் கொண்டு வந்து உலக அமைதிக்காக அவர்கள் செய்த வரலாற்று நிகழ்வு அவருடைய நூற்றாண்டு விழா இன்னும் ஓரிரு ஆண்டுகளிலே வர இருக்கின்றது. ஆகவே அதற்குள் இன்னும் பல வரலாற்று நிகழ்வு மிக்க பல பணிகள் எல்லாம் இங்கு நடைபெற இருக்கின்றது என்ற நேரத்திலே சொல்லி, இந்த நேரத்திலே திருவருளையும் குருவருளையும் சிந்தித்து இந்த முன்னாள் ஆசிரியர்கள், முன்னாள் ஆசிரியர்கள், மாணவர்கள் இன்னும் உங்களுடைய கல்வித்துறையிலே இந்த சமுதாயத்திற்காக நீங்கள் படித்து சென்று பதவியிலே இருக்கலாம், பதவிக்கு பின்னால் நீங்கள் சமுதாயம் சார்ந்த பல பணிகளை எல்லாம் செய்வதற்குரியவர்களாக உங்களுக்கெல்லாம் தெரியும். இங்க பாடி மதிராஜாவாக இருந்தாலும் ஊடகத்துறையின் மூலமாக உலகம் போற்றுகின்ற ஒரு நல்ல திருப்புகழ் இசை வாணராக உயர்வு பெற்றிருக்கின்றார். அதுபோல சிறந்த ஒரு வரவேற்பு நிறைய பவதாரணியாக இருந்தாலும் ஊடகத்துறையின் மூலமாக சிறந்த பல வெற்றிகளை பெற்றிருக்கின்றார். அது மட்டுமல்ல, கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக இங்க ப-, பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கின்ற மூன்று அல்லது ஐந்து மாணவர்களுக்கு குமரகுரு பொறியியல் கல்லூரியிலே மூன்று அல்லது ஐந்து மாணவர்களுக்கு இலவசமாக உங்களுக்கு இடம் கொடுக்கப்படுகின்றது என்றால் உங்களுடைய சாதனைகளை பாராட்டி அந்த நிறுவனம் உங்களை தேர்ந்தெடுத்து முழுவதுமாக கல்வி கட்டணத்திலே சலுகைகள் கொடுத்து கொடுக்கின்றார். அந்த வகையிலே இந்த நிறுவனமானது மற்ற நிறுவனங்களோடு இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றது. அதற்கு பல திருமண தொண்டர்களும் அதற்கு துணையாக இருக்கின்றார் என்று சொல்லி உங்களை மீண்டும் ஒரு முறை வாழ்த்தி நிறைவு செய்கிறேன்.